எல்லாருக்கும் வணக்கம். சாரி, ரொம்ப லேட்டாக ஆயிடுச்சு. எல்லாரும் பசியில் இருப்பாங்க, மழை வேறு பெய்யுது. வந்திருக்க மீடியா நண்பர்கள், பத்திரிகை நண் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் உங்கள் டைம் தாண்டி போயிட்டுருக்குது, சாரி கேட்டுக்கிறேன். முடிஞ்சது உடனே எனக்கு சால்வை அணிவிச்ச அண்ணன் சிதம்பரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. ஃபஸ்ட்டு எங்கள் மாமன் டீம் சார்பாக எங்களுடைய பெரிய நன்றி, முதல் நன்றியாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்னே. இந்த படத்தை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஒரு இருபது நிமிஷம் ஃபுட்டேஜ் அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டினாரு, குமாரனை காட்டினாருன்னு சொன்னாங்க. திருப்பி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஃபோன் பண்ணி சிதம்பரம் அண்ணே படத்தை வாங்கிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உங்களுடைய நம்பிக்கை வீண் போகலைங்கண்ணே. இன்றைக்கி இந்த படத்தை சில நண்பர்கள் பார்த்துருக்கலாம், சில செய்திகள் வெளியில் வந்திருக்கலாம், அதுக்கப்புறம் எல்லாம் சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் ஒரு படத்தை இருபது நிமிஷம் பார்த்துட்டு இந்த படத்தை நான் வாங்கிக்கிறேன் தமிழ்நாடு போகிறோம் அப்படின்றது இந்த படத்தை கொடுத்த மிகப்பெரிய மரியாதைண்ணே. உங்கள் நம்பிக்கைக்கு இந்த படம் இருக்கும் நான் நம்புகிறேனே. அத்தனை பேர் உழைச்சிருப்பாங்க நான் நம்புகிறேனே. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. இங்கே வந்திருக்க விஐபி கெஸ்ட் அதெல்லாம் தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சவங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வெயிட் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. சிவா சார், சாரி சார், அண்ணே சிவா அண்ணே ரொம்ப ரொம்ப சாரிங்கண்ணே. நீங்கள் ரொம்ப நேரமாச்சு எல்லோரும் வந்து வெயிட் பண்ணுறீங்க, மன்னிக்குவாண்ணே. Sir sorry sir. Siva அண்ணே, எந்த சூழலும் நான் எல்லா இடத்துலையுமே நான் பார்க்கக்கூடாது, பார்க்க வேண்டிய ஒரு மனிதர். நான் என்னை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு கூப்பிட்டு மார்பு வலிக்கு என்னை இருக்க கட்டி பிடிச்சிக்குவார். நான் ஏதாவது பேசினீங்கன்னா பேசவே முடியாது, அப்படியே இருக்க கட்டி பிடிச்சிக்குவார். ஒரு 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 நிமிஷம் நல்லா ரா தம்பி, நீ நல்லா இல்லாமல் யாரா நல்லா இருப்பா, நல்லாரான்னு சொல்லுவார். ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. சிவா சார் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். நிறையா விஷயம் உங்களுக்கு நான் கற்றுக்கிட்டு இருக்கேன் சார், நிறைய விஷயங்கள் சார். இவ்வளோ பெரிய இயக்குனர் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களை பார்த்துருக்கேன். உங்களுடைய அணுகுமுறை கடவுளே உங்களை இப்படியே வச்சுக்கோங்க சார். எல்லாருமே உங்கள் ஃபேமிலி எல்லோரும் எந்த குறையும் இல்லாமல் இருக்காங்க சார். ஒரு மணி நேரம் உங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டை வந்து பார்த்தாங்கடா, உங்கள் அணுகுமுறையை பார்த்தாங்கடா, இவ்வளோ மரியாதை கொடுக்கணுமா எல்லாத்துக்கும்? ஓ இவர் மேலே இவர் கீழே இல்லையா, ஓ இவர் டேரக்டர் இவங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் கிடையாதுல்ல, ஆமாம் இல்லை எல்லாருமே ஒன்று தானே, எதுக்கு இப்படி கத்தணும்? இப்போ நிறைய வயசில் உங்கள் மூலமாக தான் சார் நான் சினிமாவில் நான் பார்த்தேன். ஸோ அதே நேரத்தில் என்னோடய படங்கள் சின்ன சின்ன ட்ரெய்லர் டீசர் எதுவாக இருந்தாலும் பார்த்துட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு வாழ்த்து சொல்லுவீங்க சார். அந்த வாழ்த்து ஒரு பத்து செகண்டில் முடிகிற வாழ்த்து இல்லை சார், அது பல மைல் தோறும் அது நம்ம ஒரு நம்பிக்கை கொடுங்க சார் அந்த வாழ்த்து. ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். அண்ணன் பாண்டியராஜ் அண்ணன், அது எப்போவுமே என் குடும்பத்தில் ஒருத்த மாதிரி நான் அண்ணன்றதை முழுசாக நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அது ஒரு சில பேரில் முதல் பேராக இருக்கும்னு நினைக்கிறேனே நீங்கள் எப்போவுமே. அதே நேரத்தில் நீங்கள் சொன்னீங்க கேடி பிளாக் விளையாடுவாங்க நான் உங்களுக்குள்ளே வந்தீங்கன்னு, உண்மைதானே. அந்த நேரத்தில் விட டக்குன்னு ஒரு சைக்கிளை ஒருத்தன் ஒரு கலர் கலர் சட்டையாக ஒருத்தர் விற்றுக்கிட்டு போயிட்டு இருந்தாப்புல. ஒருத்தர் ஒரு சட்டை வந்து எழுபது ரூபான்னு சொன்னாங்க.
ஒரு சட்டை எழுபது ரூபா, ஒரு பத்து பதினஞ்சு சட்டையை வாங்கி வச்சுக்கிட்டேன். அப்போ கூட இருக்க சொல்லி, சாரி விமல் டிரைவர் தான் சொன்னாப்புல, எதுக்கு சார் அந்த சட்டையெல்லாம் வாங்குறேன், நல்லாவா இருக்கான், இது அந்த படத்துக்குடா, இது கண்டிப்பாக வரும் பாரு அழைப்பு, பேசாமல் இரு அப்படின்னு சொல்லி சட்டையை வாங்கி காரில் வச்சுட்டு விமல் கூட, ஏங்க இருங்க பேசாமல் இருங்க, கேட்போம் இல்லையா சட்டையை போட்டு நிற்போமுங்க, உங்களை நம்பி ஒரு பத்து சட்டை வாங்கிட்டு அப்படின்னு சொல்லுவோம்னு சொன்னேன். ஆனால் அதே மாதிரி சொன்னோன்னே சரி ரைட்டு சூர்யா ரெண்டு பேர் ரெண்டு பேர் சின்ன ஒரு ஆளு நல்லாயிருக்கும், ஓகே Soori அந்த காஸ்டியூம் மாட்டிட்டு வந்துருங்க அப்படின்னீங்க. அது இன்னைக்கு வரைக்குமே.